ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது இந்த வருஷத்துக்கான ஃபஸ்ட்டு தர்பூசணி சீசன் வந்து ஆரம்பிக்குது. இப்போ தான் சம்மர் ஆரம்பிக்க போகுது. இப்போவே வெயில் அதிகமாக தான் இருக்குது. ஸோ தர்பூசணி சீசன் வந்து இப்போவே வந்துருச்சு. நல்லா இப்போ ஃபஸ்ட்டில் வந்ததுனால நல்லா பழம் க்ரீனிஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வருஷத்துக்கான ஃபஸ்ட்டு தர்பூசணி வாங்கியாச்சு. பழம் வந்து எப்படி உள்ளே இருக்குன்னு தெரியல, ஆனால் வெளியில் பார்க்கும்போது நல்லா க்ரீனிஷாக நல்லா பார்க்கவே அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போணுச்சுன்னா வெயிலே கடந்து கடந்து தர்பூசணியோட கலர்லாம் வந்து மாறிடும். இப்போ கட் பண்ணி பார்க்க போகிறோம். பிள்ளைங்க வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ண போகிறோம். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், கட் பண்ண போகிறோம். பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு தர்பூசணிங்கிறதுனால நல்லா இருக்குது ரொம்ப. வாவ், சூப்பராக இருக்குது. நல்லா பிங்கிஷ் ரெட்டிஷாக சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது, ஃப்ளஷியாக சூப்பரான தர்பூசணியாக இருக்குது.
அதுக்காக போகணும் நம்ம எங்க போகணும்?
டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்து கட் பண்ண போகிறோம். ரவுண்ட் ஷேப்பில் வேணும்னு கேட்டாங்க. ஸோ ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கொடுத்தாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இப்படி கட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்குது, விதையே இல்லை பாருங்கள். சூப்பராக இருக்குது தர்பூசணி, நல்லா இனிக்குது, சூப்பர் ஸ்வீட்டாக இருக்குது. ஃபோர் பீஸஸாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி ஜூஸ் போடலான்னு தான் கட் பண்ணேன். பட் இது ஜூஸுக்கெலாம் இருக்காது போல், இப்போவே காலி ஆகிடும் போல் எல்லாம் நறுக்கும் போதே. ஸோ நெக்ஸ்ட்டு பழத்தை நான் கட் பண்ணி ஜூஸ் போட போகிறோம். உங்களுக்கு தர்பூசணி பிடிக்கும்னா எவ்வளோ பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.